வாங்க ஆங்கில இலக்கணம் தொடக்க நிலை படிப்போம். இந்த வீடியோல பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை படிப்போம்.
There are eight parts of speech in English. Noun,
Pronoun,
verb,
adjective,
adverb,
preposition,
conjunction, and interjection.
அடுத்தபடியாக ஒவ்வொன்றையா ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
Noun,
It names a person, place, thing, or idea.
அதாவது ஒரு நபர், இடம், பொருள் அல்லது யோசனையை குறிப்பிடுகிறது.
Example, teacher,
அப்படின்னா ஆசிரியர், அதாவது ஒரு நபரை குறிக்கிறது.
Tamil Nadu, Sri Lanka.
அதாவது இது ஒரு இடத்தின் பொருளை குறிக்கிறது.
Book,
புத்தகம் ஒரு திங்கை குறிக்கிறது.
happiness.
மகிழ்ச்சி, அதாவது ஒரு ஐடியாவை குறிப்பிடுகிறது.
Pronoun,
It replaces or substitutes a noun.
அதாவது ஒரு நவுனை மாற்றி அமைக்கிறது.
Example, this,
அப்படின்னா இது,
he,
அவன்
she.
அப்படின்னா அவள்.
Verb,
It expresses an action or state.
அதாவது வெர்ப் ஒரு செயல் அல்லது நிலையை வெளிப்படுத்துகிறது.
Example, study,
அப்படின்னா படி,
write.
அப்படின்னா எழுது. இங்கே படி அல்லது எழுது என்ற செயலை குறிப்பிடுகிறது.
Adjectives,
It modifies a noun or pronoun.
அதாவது ஒரு நவுன் அல்லது புரொனவுனை மாற்றி அமைக்கிறது.
Example, faithful,
அப்படின்னா விசுவாசமான, அப்படின்னா அழகான.
beautiful.
Adverb,
It modifies a verb, adjective, or another adverb.
அதாவது ஒரு வெர்ப் அல்லது அட்ஜெக்டிவ் அல்லது இன்னொரு அட்வெர்பை மாற்றி அமைக்கிறது.
Example, efficiently,
அப்படின்னா திறம்பட,
bravely.
அப்படின்னா தைரியமாக.
Preposition,
It shows the relationship between a noun or pronoun and other parts of a sentence.
அதாவது ஒரு நவுன் அல்லது ப்ரொனவுன் அல்லது ஒரு வாக்கியத்தில் உள்ள மற்ற பகுதிகளை பகுதிகளுக்குள்ள தொடர்பை காட்டுகிறது.
Example, on,
அப்படின்னா மேல், அப்படின்னா கீழ்,
under,
Conjunction.
It connects words or sentences.
அதாவது வாக்கியம் அல்லது வார்த்தைகளை இணைக்க பயன்படுகிறது.
Example, and,
அப்படின்னா மற்றும், அப்படின்னா அல்லது.
or. Interjection. It expresses emotions.
அதாவது உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது.
Example, oh no.
அப்படின்னா அச்சச்சோ, அப்படின்னா பாவம்.
Alice.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.